அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد إن في قصصهم لعبرة لأولي الألباب. அவங்களுடைய வரலாறுகள்ல அறிவாளியான மக்களுக்கு நிறைய உத்திமதிகள் இருக்கு, நிறைய அறிவுரைகள் இருக்குன்னு அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறாமா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரலாறு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மூணாவது பகுதி பார்க்கிறோம். நீங்க ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்த ஈசா நபிக்கு கடைசியா என்ன ஆச்சு? நம்முடைய ஈசா நபி வளர ஆரம்பிக்கிறாங்க. மரியம் அம்மாவுடைய புனிதத்தன்மை, அவங்க எங்க அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு ரசூல்ங்கிறதுலாம் தொட்டில் குழந்தையிலே பேசியிருக்காங்கல்லடா, வளர ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல யார் இருந்தாங்கன்னா பனி இஸ்ராயல்கள். யாருக்கிட்ட இருந்தாங்க அவங்க? பனி இஸ்ராயல்கள். பனி இஸ்ராயல்கள்ல ஒருத்தரா தான் அவங்க இருந்தாங்க. மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க, அல்லாஹ் ஒருத்தனை நீங்க வணங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாரும் மூசா நபியுடைய கவுமுகள் தான். ஆனா மக்கள் வந்து கொஞ்ச நாள் ஆனோன்னு அல்லாஹ் மறந்துடுறாங்க. அல்லாஹ் மறந்துட்டு என்ன பண்றாங்கன்னா வணங்குறது இல்ல. ரொம்ப பெரிய அழிச்சாட்டியம், அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா. ரொம்ப மோசமான மக்களாக இருந்தாங்க. அப்படியே இருந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த இப்படி ரொம்ப மக்களை இவங்க எடுத்து எடுத்து சொல்றாங்க, யாருமே அவங்க பேச்சு கேட்கறது இல்ல. நம்முடைய ஈசா நபி எப்படின்னா தனக்காக ஒரு வீடு கூட கட்டி கொள்ளாதவங்களாமா. அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு அல்லாஹ் பத்தியே சொல்லிட்டு இருக்காங்க மக்களுக்கு. அப்ப எல்லார்ட்டையும் அல்லாஹ் பத்தியும் ஒரே இறைவனை தான் வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் ஈசா நபி சொன்னாங்க. ஒரு இடத்துல கூட ஈசா நபி என்னைய வணங்குங்கன்னு சொல்லவே இல்லை. இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லி வணங்குறாங்க பாத்தீங்களா சில வச்சு, அது மாதிரி ஒரு இடத்துல கூட நான் தான் உங்களுடைய கடவுள், நான் உங்களுக்கு வந்து எல்லாமே செய்வேன், நீ எங்களை என்ன வணங்குங்கன்னு சொல்லிட்டு ஈசா நபி சொல்லவே கிடையாதுமா. அவங்களுடைய பைபிள்லயுமே அதுக்கான எந்த விதமான எவிடன்ஸுமே கிடையாது. அவங்களோடதுலயுமே என்ன இருக்குன்னா பரமபிதா, ஓ my father அப்படி கூப்பிட்ட மாதிரிதான் இருக்கும் அவங்களுக்கு. தவிர ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொன்னா பெத்த தகப்பேன் கிடையாது, இறைவனே அந்த அடைமொழியை கொண்டு கூப்பிட்ட மாதிரிதான் அதுக்கு அர்த்தம். ஆனா இதை வந்து யாருக்குமே தெரியல. கடவுளுடைய குமாரன்னு சொல்லுவாங்க, எப்படி எப்படியோ பேச்சு குழப்புவாங்களே தவிர உண்மையான விஷயத்த குரான் மட்டும்தான் சொல்லுதுமா. இப்படியாக இருந்துட்டே இருக்கும் பொழுது நிறைய அதிசயங்கள் செஞ்சு காமிச்சாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிசயம் அல்லாஹ் செய்யும். மூசா நபி காலத்துல என்ன அதிசயம் நடந்துச்சு? கடல் பிளந்துச்சு. கடல் பிளந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியும்ல. அப்படியே ஃபிரௌனுக்கு முன்னாடி கடல் அப்படியே பெரிய மலை மாதிரி அப்படியே கடல் ரெண்டு பக்கமா பிளந்து நின்னுச்சு. அதுல வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போனான். மூசா நபியுடைய கையில ஒரு கம்பு வச்சிருப்பான். அந்த கம்பு கீழே போட்டோன்னா ஒரு பெரிய பாம்பா மாறும். இப்படி பல அற்புதங்கள் மூசா நபி காலத்துல நடந்துச்சு. ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பெரிய மேஜிக் செய்ய வைப்பான். பெரிய மேஜிக், பெரிய அற்புதம், சக்தி கொடுப்பான் அல்லாஹ். அது மாதிரி நம்முடைய ஈசா நபியையும் அல்லாஹ் தஆலா நிறைய அற்புதங்கள் செய்ய வச்சான் மக்கள் நம்பிக்கை வர்றதுக்காக. ஏன்னா அந்த காலத்துல மெடிசின் ரொம்ப நல்லா மக்கள்கிட்ட வளர்ந்துருந்துச்சுமா. அதனால மக்களுக்கு ஒரு பெருமை, நாங்க நோய் வந்தா நாங்க எல்லாம் மெடிசின் சாப்பிட்டு நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா மெடிசினால குணப்படுத்த முடியாத சில வியாதிகள் இருந்துச்சு. என்ன வியாதி சொல்லுங்க பாப்போம்? குஷ்ட வியாதி. குஷ்ட வியாதினா கையெல்லாம் அழுகி போயிருக்கும் பாத்தீங்களாம்மா. அது அப்புறம் ஒயிட் ஒயிட்டா வந்திருக்கலாம், அந்த மாதிரி அதுக்கெல்லாம் மருந்தே கிடையாதுமா. இதை வந்து அந்த குஷ்டத்துக்கெல்லாம் என்ன செய்யாது, மருந்தே கிடையாது. அப்போ அப்புறம் பிறக்கும் பொழுதே குழந்தைங்க குருடா பிறக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சரி பண்றதுக்கு எந்த விதமான மெடிக்கலி எந்த விதமான வழியும் கிடையாது.
இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை ஈசா நபி போய் என்ன செய்வாங்கன்னா, பக்கத்துல நின்னுட்டு அல்லாஹ்வுடைய பெயரால நீ கண் பார்வை தெரியட்டும் உனக்குன்னு சொன்னா கண் பார்வை தெரிஞ்சிடும். அல்லாஹ்வுடைய பெயரால இறந்தவர்களை எழுப்பிச்சும் காமிப்பாங்க. செத்து போய் இருப்பாங்க. அப்ப கேட்பாங்க மக்கள், நான் உங்களை நபின்னு நம்பணும்னா செத்தவங்களை நீங்க வந்து முன்னாடி கொண்டு வந்து காமிங்கன்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் கும்பி இத்னில்லா அப்படிம்பாங்க. அல்லாஹ்வுடைய பேரால நீ எந்திரிச்சுன்னு சொன்னோன்னா அப்படி செத்தவங்க எழுந்து நிப்பாங்க. அப்படியாவது இந்த மக்கள் அல்லாஹ்வை நம்பணுங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து இந்த அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலை எல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா, எப்படி அல்லாஹ் உயிரோட கொண்டு வருவான்னு எங்களுக்கு நீங்க செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணாங்கன்னா, களிமண்ல ஒரு பறவை பொம்மை செய்யறாங்க. ஒரு களிமண்ல ஒரு பறவை மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு அல்லாஹ் கும்பி இத்னில்லா, அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ் இதுக்கு உயிர் கூட அல்லான்னு அல்லாட்ட கேக்குறாங்க. உடனே அந்த களிமண் பறவை அப்படின்னு நெஜ பறவையா மாறி ரெக்கையை படபடன்னு அரைச்சிட்டு பறந்து போகுதுமா. இதெல்லாம் செஞ்சு காமிக்கிறாங்க. ஆனா எல்லாருமே அவங்க பேச்சை கேட்கலாமா, ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் கேட்டாங்க. அவங்களோட சீடர்களா வந்து சேர்ந்தாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அரகன்ஸ், பெருமை அவங்கள கண்ணை மறைச்சிடுச்சு. இப்படியே இருந்துட்டு இருக்காங்கம்மா. இப்படி இருக்கும் பொழுது அதை வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான் பாருங்க. சூரா ஆல இம்ரான்ல சொல்லி காமிக்கிறான். நான் சொல்றதெல்லாம் கட்டுக்கதை இல்லடா தங்கம், குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதைத்தான் சொல்றேன். குர்ஆன் நம்ம யார் பேசுனது? குர்ஆன் அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுனது. அவன் நம்ம மனித குலத்தோட பேசுனது. அவன் வந்து இந்த விஷயங்களை மனுஷ மக்கள் நம்மளுக்கு தெரியுற மாதிரி தப்பா விளங்கிக்கிறாதீங்கன்னு நமக்கு அல்லாஹ் வந்து விளக்கி இருக்கிறான். ஓகேவா? வரசூலன் இலா பனீ இஸ்ராஈல அன்னி கத் ஜிக்துகும் பிஆயத்தின் மின் ரப்பிக்கும் அன்னி அஹ்லுகு லக்கும் மினத் தீனி கஹைஅத்தி த்வைரி ஃபஅன்ஃபகு ஃபீஹி ஃபயகூனு த்வைரன் பிஇத்னில்லாஹ் وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. அதாவது என்னென்ன அப்ப சொன்னேன் பாத்தீங்களா, இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்க. ஏன்னாடா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, குர்ஆன்ல அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான். ஏன்னா ஈசா நபியை பத்தி நிறைய தப்பான அசம்ஷன்ஸ் உலகத்துல இருக்கு. அவங்க தான் கடவுளுடைய பிள்ளை, அவங்க கடவுள் அப்படின்லாம் இருக்கு. இல்ல, நம்ம நபி எப்படி மனுஷங்களுக்கு ஒரு ப்ராஃபட்டா வந்தாங்களோ அது மாதிரி அவங்களும் ஒரு ப்ராஃபட்டா வந்தாங்க. அவங்க அம்மா ரொம்ப பரிசுத்தமான. அல்லாஹ் சொல்றான், இன்னல்லா ஹஸ்தஃபாக்கி அலா நிசாயில் ஆலமீன். அல்லாஹ் அவ்வளவு கண்ணியப்படுத்திருக்கான் அவங்கள. எல்லா பெண்களை விட பரிசுத்தமான ஒரு பெண், ஒரு தந்தை இல்லாம இந்த உலகத்துல பிறந்த அற்புதம் ஈசா நபி. அவங்களுக்கு நிறைய அற்புதங்கள் செய்யக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்தான். இன்னும் இஸ்ராயேலுடைய சந்ததிகள் பார் ரசூலாகவும் அவரை அனுப்புவான். அப்பொழுது அவர்களிடம், நிச்சயமாக நான் உங்களுடைய ரப்பிடமிருந்து ஒரு அத்தாட்சியை திட்டமாக நான் கொண்டு வந்துள்ளேன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு ஒரு மேஜிக், உங்களுக்கு அத்தாட்சி கொண்டு வந்திருக்கேன். நீங்க நபி நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல, உங்களுக்காக நான் ஒரு அத்தாட்சி கொண்டு வந்திருக்கேன்.
நிச்சயமாக நான் ஒரு பறவையின் தோற்றத்தை போன்று களிமண்ணால் உங்களுக்கு உண்டாக்கி அதில் நான் ஊதுவேன், அது அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு பறவையாகிவிடும். நான் சொன்ன பாத்தீங்களா, களிமண்ல ஒரு பேர்டு செஞ்சு ஊதுன உடனே அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு. எதுலையுமே பாருங்க, நாம் பண்ணுனேன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு. அதே மாதிரி நான் பிறவி குருடரையும் வெண் குஷ்டரோகிகளையும் குணப்படுத்துவேன். பிறவி கண்ணு தெரியாம இருக்கவங்க, குஷ்டரோகம் வந்தவங்களை எல்லாம் அவங்க வந்து கை தொட்டு அல்லாட்ட துவா செஞ்சோம்னா அவங்களாம் சரியாயிடும். அதெல்லாம் பார்த்து மக்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப நிறைய பேர் அல்லாஹ்வை நம்புனாங்க. இன்னும் சில பேர் இதெல்லாம் மேஜிக் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அல்லாஹ்வின் இன்னும் நீங்கள் உண்பவற்றையும் நீங்கள் உங்கள் வீடுகளில் சேகரித்து வைத்திருப்பவை பற்றியும் உங்களுக்கு நான் அறிவிப்பேன். அவங்க வந்து நிப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, நீங்க வீட்டுல எனக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு நான் சொல்லவா அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டா சொல்லுவாங்கம்மா. நீ வீட்டுல என்ன சேகரிச்சு வச்சிருக்கன்னு நான் சொல்லவா அப்படின்னு கேட்பாங்க. யாருக்கும் தெரியாம சேர்த்து வச்சிருப்பான் அவன். இப்ப நான் எனக்கு தெரியுமாடா, நீ உங்க வீட்டுல நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது இல்ல. நான் என்ன சாப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல. ஆனா அவங்க கரெக்டா சொல்லுவாங்களாம், நீ நைட்டு இது சாப்பிட்டுருக்க, நீ வந்து உங்க வீட்டுல இதை நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க. இப்படி மறைவான விஷயங்கள் சில விஷயங்களை சொல்லக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் இதில் உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து உங்ககிட்ட அப்பா வந்து தௌராத் தான் இருந்துச்சு, மூசா நபியுடைய வேதம், தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறேன் நானு, இதை ஹலால் ஹராம்னு சொல்லி கொடுக்குறேன், நீங்க நம்புங்க அல்லாவா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொன்னாங்க. ஆனா மக்கள் என்ன செய்யல, கேட்கல. கேட்காம என்ன செஞ்சாங்க மக்கள், அவங்க அப்ப வந்து நம்ம இருக்கு இப்போ இருக்க அமெரிக்கா இருக்குல்லடா, அமெரிக்கா ரஷ்யா ரெண்டையுமே வந்து வல்லரசுன்னு சொல்றோம் இல்ல. அந்த காலகட்டத்துல ரோம் பெர்ஷியாவும் ரோமும் தான் ரொம்ப பெரிய வல்லரசுகளாக இருந்துச்சு. அப்ப ரோம நாட்டுல இருக்கக்கூடிய மன்னன் வந்து என்ன பண்றான், இவர் கலகக்காரர், அவர்கிட்ட போய் நிறைய பேர் தூண்டி கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் போய் ரொம்ப அவர் கலகக்காரரா இருக்காரு, அவர் நிறைய யூதர்கள் தான் போய் பண்ணுனது. யூதர்கள் என்ன பண்றாங்க, போய் அவரை நீங்க கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே உடனே கொலை பண்றதுக்காக ஆள் அனுப்புறான் ரோம நாட்டு சக்கரவர்த்தி. இதுக்கு முன்னாடி இன்னொரு அற்புதம் நடந்திருக்குடா, என்னன்னு பாருங்க, அதையும் அல்லாஹ் சொல்றான். அப்போ வந்து அவங்க செஞ்சதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பாருங்க. இது வந்து சூரத்துல் மாஇதால சொல்லி காமிக்கிறாமா. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني. அம்மா இதெல்லாம் ஏன் நான் ஆயத்து சொல்லி சொல்லி உங்களுக்கு சொல்றேன் நடத்துங்க, இதெல்லாம் அல்லாஹ் நம்ம கூட பேசுறான் செல்லம்மா.
மனுஷங்க பேசல. அதனாலதான் உங்களுக்கு ஆயத்து சொல்லி சொல்றேன், பாப்பா இது நான் வெறும் கதை சொல்லல தங்கம், இது அல்லாஹ் வந்து நம்மளோட பேசியிருக்கான். நீங்க இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களானோன்னா இதுக்கு டைம் கொடுத்து பேசுங்க, பாருங்க அல்லாஹ் நம்ம கூட என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னு சொன்னா நேரடியா அல்லாஹ் கிட்ட இருந்தே இந்த உண்மை கிடைக்கிறத நீங்க விளங்கிக்க முடியும். ஓகேவா? இப்ப ஸ்கூல் பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க நீங்க இப்போ வந்து உங்களுக்கு வந்து குரான் ஓத நீங்க வந்து பழகிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நல்லா குரான் ஓதுனதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜ்ல படிச்சு பாருங்க. உங்களுக்கு அதனுடைய விளக்கம் பெற்று கிடைக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ஆனா ஷைத்தான் உங்களை விட மாட்டான். இதெல்லாம் படிக்காத, நீ யூடியூப்ல உட்காந்து நீ எவ்வளோ சேனல்ஸ் இருக்கு, எவ்வளோ தெரியுமா வருது ஆப்ஸ் இருக்கு, அதுல உட்காந்துட்டு நீ ஜாலியா இருக்கும் உனக்கு, இதை என்ஜாய் பண்ணுன்னு சொல்லுவான். ஆனா எந்த ஆப்புமே நமக்கு மறுமையில ஹெல்ப் பண்ணாது. ஒன்லி அல்லாஹுத்த நம்ம கூட பேசியிருக்க இந்த குரான் ஆப் ஒண்ணுதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது இன்ஷா அல்லாஹ். அதனாலதான் உங்களுக்கு இதை சொல்லி சொல்லியே நான் சொல்றேம்மா. وَإِذْ كَفَفْتُ بَنِي إِسْرَائِيلَ عَنْكَ إِذْ جِئْتَهُمْ بِالْبَيِّنَاتِ فَقَالَ الَّذِينَ كَفَرُوا مِنْهُمْ إِنْ هَذَا إِلَّا سِحْرٌ مُبِينٌ. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் எல்லாத்தையும். நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் மரியமுடைய மகன் ஈசாவே, இது எப்ப கேட்கிறான் அல்லாஹ்? மறுமை நாள்ல எல்லாரும் எழுப்புறான்ல. இப்ப எல்லாரும் ஈசா நபிய கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கடா? யாருன்னு சொல்றாங்க அவங்கள? கடவுள், இயேசு கடவுள்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவான், ஈசா நபி கூட பேசுவானா, நான் உங்களுக்கு நான் என்னுடைய நியமத்தை நினைவுபடுத்தி கொடுங்க, ஜிப்ரயில கொண்டு உங்களை நான் உறுதிப்படுத்தினேன், தொட்டில்ல குழந்தையா இருக்கிறப்ப நீங்க பேசுனீங்க, உங்களுடைய வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இஞ்சியிலையும் கற்றுக் கொடுத்திருக்கோம், அதையும் நினைச்சு பாருங்க. என்னுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ் சொல்றான், நான் தான் உத்தரவு கொடுத்தேன் உங்களுக்கு. களிமண்ணால ஒரு பறவை எடுத்து ஊதுனோன்னா அது பறவையா மாறுச்சு. நீங்க நான் உத்தரவு கொடுத்ததுனாலதான் நீங்க வந்து இருந்தவர்களை உயிரோட கொண்டு வர முடிஞ்சிச்சு, நோயாளிகளை குணப்படுத்த முடிஞ்சிச்சு. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய உத்தரவை கொண்டு பிறவி குருடனையும் வெண்குஷ்டனையும் நீங்கள் சுகப்படுத்தியதையும், மேலும் என் உத்தரவு கொண்டு இருந்தவர்களை நீங்கள் மன்னர்களில் இருந்து உயிரோடு வெளியாக்கியதையும், இஸ்ராயேலுடைய மக்களிடம் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை நீ கொண்டு வந்த நேரத்தில் அவங்க என்ன சொன்னாங்க, இது சூனியம் தான், சூனியம் பண்றாரு இவரு, அதெல்லாம் பொய், அல்லாலாம் இல்ல, இவர் நபிலாம் இல்ல அப்படின்னு பொய்யாக்குனதை நீங்க நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இன்னொன்னு நடந்து அப்படின்னு அல்லாஹ் மறுமை நாள்ல கேட்பானா, அவங்கள பார்த்து கேட்பானா அல்லாஹு தாலா. அப்ப அல்லாஹ் கேட்கிற இன்னொரு கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்றேம்மா, அதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சு காமிச்ச இன்னொரு அற்புதம் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மக்கள் கேட்கிறாங்க, எங்களுக்கு வந்து வானத்துல இருந்து அப்படியே ஒரு உணவு தட்டு இறங்கணும். எப்படி இறங்கணும்? அந்த உணவு தட்டுல சாப்பாடு இருக்கணும், அந்த சாப்பாட்டை நாங்க சாப்பிடணும், அப்பதான் நாங்க அல்லாஹ்வையும் உங்களையும் நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பவும் ஈசா நபி அல்லாஹ்ட்ட ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ வ தகூனு லனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க கேக்குறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் இந்த மக்கள் எப்படியாவது இஸ்லாத்துக்கு வந்துடுவாங்க, அல்லாஹ் வானத்துல இருந்து ஒரு தட்டு இறக்கு ரப்பு, அதை எல்லாரும் சாப்பிடட்டும். அப்படியே வானத்துல இருந்து ஒரு தட்டு அப்படியே இறங்குதுமா. அதுல என்ன இருந்ததாக தப்சீர் சொல்லுதுன்னா, அப்பம், அப்புறம் வந்து மீன் துண்டுகள், கீரைகள் எல்லாமே அப்படியே பூமியில முளைக்கல, அது அப்படியே வானத்துல இருந்து அப்படியே மேகத்துல இருந்து அப்படியே இறங்குது கீழே வானத்துல இருந்து.
இறங்கி எல்லாரும் அதை சாப்பிடுறாங்க. அப்பயாவது அவங்க அல்லாஹ்வை நம்பி இருக்கணும் தானே. ஆனா சொல்றாங்க, இதுல நீங்க நம்பலைன்னா உங்களை அல்லாஹ் ரொம்ப தண்டிச்சிடுவான். அதே மாதிரி கீழே இறங்குது. ஆனா அந்த மக்கள் என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கல. கேட்காம இருந்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள தண்டிச்சிட்டான், பன்றிகளாக மாத்திட்டான். அந்த இடத்துல யாரு அந்த நம்ம நம்பாம இருந்த மக்களை அல்லாஹ் என்னவா மாத்தினான்டா, பன்றிகளாக மாத்திட்டான். ஈசா நபியை வந்து கொலை செய்யறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணிட்டு அங்கிருந்து ஆட்கள் வர்றாங்கம்மா. எங்க வர்றாங்க? ஈசா நபியை கொலை செய்யறதுக்காக எல்லா சீடர்களோட உட்கார்ந்து இருக்கிறப்போ அந்த சீடர்கள்ல யூதாஸ்ன்னு ஒருத்தன், இது வந்து கிரந்தங்கள்ல வரக்கூடியதுமா, இது யாருன்னு நமக்கு தெரியாது. யாரோ ஒரு ஆள் வந்து கைக்கூலி, எதிரியுடைய கைக்கூலி. எல்லா இடத்துலயுமே அப்படி ஒரு கெட்டவன் இருப்பாம்மா. அவன் வந்து எதிரிக்கு போய் சொல்றான், யார் புதுசா வர்றவங்களுக்கு யாரு ஈசான்னு தெரியாது இல்லம்மா, அப்ப யாரு ஈசான்னு எனக்கு சொல்லி கொடுக்குறியான்னு கேட்டோன்னா அவன் சொல்லிட்டான், நான் சொல்லி கொடுக்குறேன் யாரு ஈசான்னு நான் கை காமிக்கிறேன், நீங்க வந்து அதே மாதிரி அவங்கள கொலை பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாரும் உட்காந்து கொலை செய்ய முயற்சி பண்றாங்கன்னு சொன்ன உடனே ஏற்கனவே ஆனா அல்லாவை நம்பி இருக்காங்க, சேஃப்டியா ஒரு இடத்துல உட்காந்து என்ன பண்ண அல்லாவோட விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும் பொழுது அந்த எதிரிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்ச உடனே அந்த காட்டி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது கூடவே இருந்து ஒருத்தர் காட்டி கொடுத்தாருல்ல, அல்லாஹ் என்ன பண்ணிட்டானா ஈசா நபியை அப்படியே உயிரோட வானத்துக்கு உயர்த்திட்டான். அப்படியே உயிரோடு அல்லாஹ் வானத்து, அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்கம்மா. إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا. அல்லாஹ் சொல்றான், நான் உம்மை கைப்பற்றக்கூடியவன் நான் தான், யாருமே கைப்பற்றல, உங்களை யாரும் கொலை செய்யல, உம்மை நாம் உயர்த்தி கொண்டோம்னு சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், உம்மை உயர்த்தி கொண்டோம். அப்படியே ஈசா நபி என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே மேல உயர்ந்துட்டாங்க. மிஃராஜ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனப்ப ரெண்டாவது வானத்துல ஈசா நபியை பார்த்துட்டு வந்திருக்காங்கம்மா. வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க ஈசா நபி. அவங்க போனப்ப எத்தனை வயசு தெரியுமா அவங்களுக்கு? 33 இயர்ஸ். எத்தனை வயசு?
33.
33 இயர்ஸ். இப்போ எத்தனை வயசு அவங்களுக்கு? அவங்களுக்கு எத்தனை வயசு ஈசா நபிக்கு? இன்னைக்கு இங்கிலீஷ் வருஷம் என்னது? இப்ப என்ன இயர் நடக்குது?
October
year what, என்ன வருஷம்? 2000 2000.
25.
இது 2025 எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க? ஈசா நபி பிசினா என்னம்மா? பிசினா என்ன? பிசி ஏசினா என்னம்மா? AD, after the AD, after the death of Christ. அவங்க டெத்துன்னு சொல்றாங்க, அவங்க இயேசுநாதர் இறந்த பிறகுன்னு சொல்றாங்க. அப்ப ஈசா நபியுடைய வயசு தோராயமா பாத்தீங்கன்னா 2025 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 33 வருஷம் அவங்க உயிரோடு இருந்திருக்காங்க. அப்ப மொத்தம் எத்தனை? 2058 வருஷம். ஆனா till he is in 33, அவங்க இன்னும் எத்தனை வயசுல இருக்காங்க? அல்லாஹ் உயர்த்தி 33ஆவே இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் தஜ்ஜால் வரும் பொழுது, நாளைக்கு தஜ்ஜாலை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேம்மா. தஜ்ஜால்னா யாரு? அவனை யாராவது நேரடியா பார்த்திருக்காங்களா? அவன் எங்க இருக்கிறான்? அவன் இருக்கிற இடம் ஏன் கண்டுபிடிக்க முடியாம இருக்குது? எவ்வளவு விஷயங்கள் சேட்டலைட்ல கண்டுபிடிக்கிறாங்களே, அவன் இருக்கிற இடத்த ஏன் கண்டுபிடிக்க முடியல? அவன் வந்தா என்னென்னவெல்லாம் மேஜிக் காமிக்க போறான்? அவனை பார்த்து யார் யாரெல்லாம் ஏமாற போறாங்க? அவனை உங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? அவன் நேரடியா வர்றானா அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? ஏன்னா தெரியாம நம்ம ஏமாந்துடக்கூடாது இல்லம்மா. நமக்கு நபி சொல்லியிருக்காங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்படிலாம் பார்ப்போம் நம்ம நாளைக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் அந்த தஜ்ஜால் வரப்போற நேரத்துல அவனை கொலை செய்ய முடியாம யாராலையும் கொல்ல முடியாதுமா. அப்போ யார் இறங்க போறாங்கன்னா ஈசா நபி இறங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு வயசு 33ஆவே இருக்கும். மாஷா அல்லாஹ். இறங்கி வந்து ஈசா நபியை கொலை செஞ்சுட்டு அப்பதான் சொல்லுவாங்க, நான் அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ் தான் வணங்கணும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான் உண்மை அப்படின்னு மக்களுக்கு புரிய வைப்பாங்க. கிறிஸ்டியன்ஸும் அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கொள்வாங்க, எல்லாரும் ஏத்துக்கொள்வாங்க. மாஷா சொல்ல முடியாது தங்கம்மா, நீங்க இருக்கலாம், நான் இருக்கலாம், இல்ல நம்ம பிள்ளைங்க பேரன் பேத்திக இருக்கலாம், உங்க பிள்ளைங்க இருக்கலாம். மேபி தஜ்ஜாலிய அந்த யுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்கம்மா. ஏன்னா தஜ்ஜால் வந்தா உலகத்துல என்னென்ன நாளைக்கு அதெல்லாம் சொல்றேன் தங்கம், என்னென்ன குழப்பங்கள்லாம் வருமோ அதெல்லாம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்ப மேபி எல்லா விஷயங்களுமே வந்து நடக்க ஆரம்பிச்சதுனால வரக்கூடிய நெருக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்தாலும் நீங்க என்ன செய்யணும், எப்பவுமே சூரத்துல் கஹ்ஃப மனசுல வச்சுக்கணும். நாளைக்கு அதெல்லாம் நான் உங்களுக்கு அதை பத்தி நான் சொல்றேன். ஈசா நபி தஜ்ஜால கொலை செய்யறப்ப மறுபடியும் வருவாங்க, இதுதான் நமக்கு அல்லாஹ் சொல்லி காமிச்சிருக்கான். ஓகேவா? திரும்ப நமக்கு வருவாங்க. சரி, மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து ஈசா நபியை பார்த்து கேட்பான், நீங்க வந்து எதுவும் சொன்னீங்களா மக்கள்கிட்ட, நான் தான் கடவுள் என்னை வணங்குங்கன்னு சொன்னீங்களான்னு கேட்பானா. அதை பாருங்க என்ன சொல்றாங்க. அந்த உணவு தட்டு இறங்குச்சு இல்லாம அதையும் அல்லாஹ் சொல்றான் பாருங்கம்மா. கால ஈசா இப்னு மர்யம் அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா சொன்னேன் பாத்தீங்களா அந்த ஆயத்து. அப்ப சொல்றான் அல்லாஹ், அப்பொழுது மரியமுடைய மகன் ஈசா, அல்லாஹும்ம ரப்பனா, வானத்திலிருந்து உணவு மரபை எங்களுக்கு நீ இறக்கி வையா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் முன்னோருக்கும் எங்கள் பின்வருபவருக்கும் இது ஒரு பெருநாளாகவும் உன்னிடமிருந்து உன் வல்லமையை அறிவிக்கும் ஒரு அத்தாட்சியாகவும் அது ஆகிவிடும், அதிலிருந்து எங்களுக்கு நீ சாப்பாடு கொடு அல்லான்னு கேக்குறாங்க. அதே மாதிரி இறங்குச்சு, மக்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் சொன்னா, என்ன சொன்னான் தெரியுமாமா? நான் காலல்லாஹு இன்னி முனஸ்ஸிலுஹா அலைக்கும், உங்க மேல நான் இறக்கி வைக்கிறேன். ஃபமை யக்ஃபுர் பஅது மின்கும், அதுக்கப்புறம் யாராவது நான் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நம்ப மறுத்தீங்கன்னா, ஃபஇன்னி யுஅஸிபுஹு அஸாபல் லா உஅஸிபுஹு அஹதம் மினல் ஆலமீன், இந்த உலகத்துல யாரையும் தண்டிக்காத மாதிரி உங்களை தண்டிப்பேன்னு சொன்னான். தஃசீர் சொல்லுது எப்படி தண்டிச்சான்னு சொன்னேன் நானு. அவங்க என்னவா மாற்றப்பட்டாங்க? மாற்றப்பட்டு அழிக்கப்பட்டாங்க. இப்போ கியாமத்தினால அல்லாஹ் வந்து ஈசா நபியை பார்த்து கேட்பானா. என்ன கேட்பான் தெரியுமா? நல்லா கவனிங்க. எந்த ஈசா நபியை தெய்வமா ஆக்கியிருக்காங்களோ அந்த ஈசா நபியை பார்த்து கியாமத்துல அல்லாஹ் கேட்பானா, وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِنْ دُونِ اللَّهِ. நீங்களா சொன்னீங்க? அல்லாஹ் கேட்பானா, நீங்க அல்லாஹ் தானே வணங்குன்னு சொல்லியிருப்பீங்க, நீங்களா சொன்னீங்க? ஈசாவே, மரியமுடைய மகன் ஈசாவே, மனிதர்களிடம் அல்லாஹ்வை என்று என்னையும் என் தாயையும் சொல்றாங்கல்ல, மேரி மாதான்னு கும்பிடுறாங்கல்லம்மா, மதர் உங்களுக்கு பார்த்திருக்கீங்களா நீங்க? மேரி மாதா அப்படின்னு சொல்லிட்டு மேரியும் மதர் மேரி அப்படின்னு சொல்லி மதர் மேரியும் கும்பிடுவாங்க, சைல்டு ஜீசஸ்ன்னு கும்பிடுவாங்க, பெரிய ஜீசஸ் வணங்குவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறானா அவங்கள பார்த்து, நீயான்னு கேட்பானா அல்லாஹ்? என்ன சொல்றா? என்னையும் என் தாயையும் இரு தெய்வங்களாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று நீங்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பானா. யார்கிட்ட கேட்பான் அல்லாஹ்? சொன்னவங்கள்ட்டே கேட்பானா அல்லாஹ். அப்படி கேட்கும் பொழுது அவங்க கால சுபஹானக மா யகூனு லீ அன் அகூல மா லைஸ லீ பிஹக் இன் குன்த குல்துஹு ஃபகத் அலிம்தஹு தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அஅலமு மா ஃபீ நஃப்ஸிக் இன்னக அன்த அல்லாமுல் குயூப். உடனே அவங்க துடிச்சு போய் சொல்வாங்களா, என்ன சொல்வாங்களா? யா அல்லாஹ், நீ மகா தூய்மையன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் கூறுவதற்கு எனக்கு தகுதி ஏதும் இல்லை. என்னை அல்லாஹ்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? நானே உன்னுடைய அடிமை, நீ படைச்ச ஒரு ஹல்கு, நான் எப்படி என்ன இறைவன்னு சொல்ல முடியும்? அது எனக்கு உரிமை இல்லாதது. அவ்வாறு நான் அதனை சொல்லி இருந்தால் திட்டமாக என் மனசுல இருக்கிறது உனக்கு தெரியுமே அல்லாஹ். என் மனசுல இருக்கிறத நீ அறிவாய், உன் மனசுல இருக்கிறத நான் அறிய மாட்டேன். நிச்சயமாக நீ மறைவானவற்றை அறிந்தவன் அல்லையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறமும் சொல்வாங்களா, மா குல்து லஹும் இல்லாமா அமர்தனி பிஹி அன் இஅ்புதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும் வ குன்து அலைஹிம் ஷஹீதம் மா தும்து ஃபீஹிம் ஃபலம்மா தவஃபைதனி குன்த அன்த ரகீப அலைஹிம் வ அன்த அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். மாட்டிக்குவோமா மறுமையில? மறுமையில தவறு செஞ்சோம்னா மாட்டிக்கிறோம். அல்லாஹ் ஒருவனை தவிர உலகத்துல வணங்கப்பட தகுதி எதுக்குமே கிடையாது. யாருக்குமே அறியாம மக்கள் வணங்குறாங்க. கல்லையும் மண்ணையும் பறவையையும் மூதாதையர்களையும் ராஜாக்களையும் வணங்கி வணங்கி பயத்தினால வணங்கி வணங்கி பழக்கப்பட்டு போன மக்கள் அதை விட்டு விடுபட முடியாம இருக்காங்க. அல்லாஹ் நமக்கு ரொம்ப பெரிய அருட்கொடையா நம்மளை அல்லாஹ் விடுவிச்சு நம்மளுக்கு அல்லாஹ் வணங்கக்கூடிய முஸ்லிம்களாக நம்மளை அல்லாஹ் வந்து பிறக்க வச்சிருக்கான். பாருங்கம்மா, எதை சொல்ல வேண்டும் என்று எனக்கு நீ கட்டளையிட்டாயோ அதன்படி என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்புமாகிய அல்லாஹ்வையே வணங்குங்கள் என்பதை தவிர நான் ஒன்னும் சொல்லல அல்லாஹ். யார் சொல்வா? ஈசா நபி சொல்வாங்க. அதுதான் நான் சொன்னேன், நான் என்ன வணங்குன்னு சொல்லவே கிடையாது. இப்ப வணங்குறவங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கம்மா. நான் சொல்லவே இல்லை. அவர்களிடையே நான் இருந்த காலமெல்லாம் அவர்கள் மீது நான் கண்காணிக்க கூடியவனாகத்தான் இருந்தேன். அல்லாஹ் வணங்குன்னு கண்காணிக்கிறவனா தான் இருந்தேன். என்னை நீ கைப்பற்றியதும் அவர்கள் மீது நீ பாதுகாவலனாக இருந்தாய். என்ன நீ கைப்பற்றினதுக்கு அப்புறம் நீ தானே இருந்த அல்லாஹ், அதுக்கப்புறம் நடந்தது எனக்கு தெரியாது அல்லாஹ். அவங்க இப்படி மாத்தினது யாருக்கு தெரியாது? எனக்கு தெரியாது அல்லாஹ். நீயே எல்லா பொருட்கள் மீதும் சாட்சியா இருக்கிற ரப்பு, நீதான் சாட்சியா இருக்கிற, எனக்கு தெரியாது அல்லாஹ் என்று பதில் சொல்லி விடுவார்கள். இதாம மறுமையில நடக்க போறது. ஈசா நபியுடைய வரலாறு நீங்க படிச்சீங்க. எத்தனை வயசுல ஈசா நபி வந்து அல்லாஹ் கிட்ட போனாங்க?
33 இயர்ஸ்ல. இப்போ எத்தனை வருஷம் ஆயிருக்கும் அவங்களுக்கு? 25 பிளஸ் 33 கூட்டி பாருங்க. மேபி அப்ராக்சிமேட்லி 25 பிளஸ் 33 2058, 2058 இயர்ஸ் ஆயிருக்கும். ஆனா இன்னும் அதே வயசுல இருக்காங்க. மேபி ரொம்ப நெருக்கத்துல வருவாங்கன்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்திருக்கோம். நீங்களோ நான் சொல்லிட்டு உங்களோட குழந்தைகளை நீங்க சொல்லிட்டு, நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிட்டு போங்க. அப்படி ஈசா நபி வரும் பொழுது அவங்கள ஈசா நபின்னு சொல்லும் பொழுது அதுக்கான அடையாளங்கள் வந்துரும். தஜ்ஜாலும் சொல்லுவான், நான் தான் மசீஹ்னு சொல்லுவான், நம்ம நம்ப கூடாது. சின்ன பிள்ளை கூட சொல்லுமா, போடா நீ மசீஹ் இல்லடா அப்படிங்குமா. நாளைக்கு சொல்றேன் ஏன் அப்படி சொல்லுன்ட்டு. சின்ன பிள்ளை வந்து சொல்லுவானா, அவன் அங்க வந்து நான் தான் மசீஹ் அப்படிமானா, போடா நீலாம் மசீஹ் இல்லடா அப்படின்னு சொல்லுமா. எங்களுக்கு தெரியும்டா மசீஹ் யாருன்னு, எங்க நபி சொல்லியிருக்காங்கடா அப்படின்னு சொல்லுமாம்மா. எப்படி சொல்லும்னா அதுக்கான அடையாளம் அதுக்கு தெரியும். அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம் நம்ம இன்ஷா அல்லாஹ். ஈசா நபியை நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால இந்த உலகத்துக்கு வந்த நபியாக நாம அடையாளம் காண்றோம். நபியாக அவங்கள நம்ம ஈமான் கொண்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவாம்மா? இதுதான் அவங்களுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ். நீங்க மத்தவங்களுக்கு சொல்லுங்க. யாராவது வந்து உங்கள்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நீங்க எனக்கு தெரியும் ஈசா நபி யாருன்னு எங்களுக்கு தெரியும், ஈசா நபியுடைய அம்மா யாருன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு யாரும் வந்து அவங்கள பத்தி கடவுளுங்கிற நிலைமையை சொல்லித்தர வேண்டியது கிடையாது. ஈசா நபி எந்த அல்லாவை வணங்குனாங்களோ, எந்த அல்லாவை வணங்கணும்னு சொன்னாங்களோ, அப்படி சொன்னதுக்காக அவங்க கொலை முயற்சிக்கு ஈடுபடுத்தப்பட்டாங்க. கொலை முயற்சி பண்ண வந்தாங்கல்ல, ஏன் கொலை முயற்சி பண்ண வந்தாங்க? அல்லாஹ் வணங்க சொன்னதுனாலதான். அந்த அல்லாவை நாங்க வணங்கக்கூடியவங்க, அதனால எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு நீங்க சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுவீங்களா தங்கம்மா? இன்ஷா அல்லாஹ். ஃபியாமானில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.